அவருடைய செல்ல புதல்வியான குந்தவை தேவியும் காணப்போகிறான் ஆனால் வழியில் தடை எதுவும் நேராமல் இருக்க வேண்டும் எந்த தடை தான் என்ன கையிலே வேல் இருக்கிறது இடையில் தொங்கிய உரையிலே வாள் இருக்கிறது மார்பில் கவசம் இருக்கிறது நெஞ்சிலே உரம் இருக்கிறது ஆனால் நாயகர் இளவரசர் ஆதித்தர் ஒரு பெரிய முட்டுக்கட்டை போட்டிருக்கிறார் ஒப்புவித்த காரியத்தை நிறைவேற்றுவதற்கு முன்பு யாரிடமும் சண்டை பிடிக்க கூடாது அந்த கட்டளையை நிறைவேற்றுவதுதான் மிகவும் கடினமாக இருந்தது ஏதோ இவ்வளவு தூரம் வந்துவிட்டோம் இன்னும் இரண்டு நாளை தான மிச்சம் இருக்கிறது அதுவரை பொறுமையுடன் இருந்தே தீர வேண்டும் ஆதவன் மறைவதற்குள் கடம்பூரை அடைய வேண்டும் என்ற கருத்துடன் சென்று கொண்டிருந்த வந்தியத்தேவன் சிறிது நேரத்துக்கெல்லாம் வீரநாராயணபுர விண்ணகர கோயிலை நெருங்கினான் அன்று ஆடி திருமஞ்சன திருவிழாவும் சேர்ந்திருந்தபடியால் கோயிலை சுற்றியுள்ள மரத்தோப்புகளில் பெரும் ஜனக்கூட்டம் சேர்ந்திருந்தது பலாச்சுளைகளும் வாழை வாழைப்பழங்களும் கரும்பு கழிகளும் பல வகை தின்மண்டங்களும் விற்பவர்கள் ஆங்காங்கே கடைவித்திருந்தார்கள் பெண்கள் தலையில் சூடிக்கொள்ளும் மலர்களையும் தேவ பூஜைக்குரிய தாமரை மொட்டுகள் முதலியவற்றையும் சிலர் விற்று கொண்டிருந்தார்கள் தேங்காய் இளநீர் அகில் சந்தனம் வெற்றிலை வெள்ளம் அவள் பொறி முதலியவற்றை சிலர் குப்பல் குப்பலாக போட்டு கொண்டிருந்தார்கள் ஆங்காங்கே வேடிக்கை வினோதங்கள் நடந்து கொண்டிருந்தன ஜோசியர்கள் கைரேகை சாஸ்திர வல்லுநர்கள் குறி சொல்கிறவர்கள் விஷக்கடிக்கு மந்திரிப்பவர்கள் இவர்களும் அங்கங்கே இருந்தார்கள் குறைவில்லாமல் இதையெல்லாம் பார்த்து கொண்டு சென்ற வந்தியத்தேவன் ஒரு இடத்தில் ஒரு பெருங்கூட்டம் நின்று கொண்டிருப்பதையும் கவனித்தான் அந்த கூட்டத்துக்குள்ளே இருந்து யாரோ சிலர் உரத்த குரலில் வாக்குவாதம் செய்யும் சத்தம் வருவதையும் கவனித்தான் என்ன விவாதம் நடைபெறுகிறது என்பதை அறிந்து கொள்ள அவனுக்கு ஆவலாக இருந்தது அந்த ஆவலை அடக்கிக் கொள்ள அவனால் முடியவில்லை கூட்டத்துக்கு வெளியில் சாலை ஓரமாக குதிரையை நிறுத்திவிட்டு கீழே இறங்கினான் குதிரையை அங்கேயே நிற்கும்படி தட்டி கொடுத்துட்டு கூட்டத்தை பிளந்து கொண்டே உள்ளே போனான் அங்கே விவாதத்தில் ஈடுபட்டிருந்தவர்கள் மூன்றே பேர்தான் என்பதை பார்க்க அவனுக்கு வியப்பாக இருந்தது ஆனால் விவாதத்தில் ஈடுபட்டவர்கள் மூன்றே பேர்தான் என்றாலும் கூட்டத்தில் இருந்தவர்கள் பலர் அவ்வப்போது அவர்களுக்கு பிடித்த வாதக்காரரின் கட்சியை ஆதரித்து கோஷங்களை கிளப்பினார்கள் அதனால்தான் அவ்வளவு சத்தம் எழுந்தது என்பதை அவன் தெரிந்து கொண்டான் வாதமிட்ட மூவரில் ஒருவர் உடம்பெல்லாம் சந்தனம் அணிந்து கொண்டு தலையில் முன்குடும்பி வைத்திருந்த வைஷ்ணவ பக்தர் சிகாமணி கையில் அவர் ஒரு குறுந்தடியும் வைத்திருந்தார் கட்டையாகவும் குட்டையாகவும் வைரம் பாய்ந்த திருமேனியுடன் விளங்கினார் இன்னொருவர் தனது மேனியெல்லாம் பட்டை பட்டையாய் திருநீர் அணிந்திருந்த சிவபக்தர் மூன்றாவது மனிதர் காவி வஸ்திரம் தரித்து தலையையும் முண்டனம் செய்து கொண்டிருந்தார் அவர் வைஷ்ணவரும் அல்ல சைவரும் அல்ல இரண்டையும் கடந்தவரான அத்வைத வேதாந்தி என்று தெரிய வந்தது சைவர் சொன்னார் ஓம் ஆழ்வாருக்கடியான் நம்பியே இதற்கு விடை சொல்லும் சிவபெருமானுடைய முடியை காண்பதற்கு பிரம்மாவும் அடியை காண்பதற்கு திருமாலும் முயன்றார்கள் இல்லையா முடியும் அடியும் காணாமல் இருவரும் வந்து சிவபெருமானுடைய பாதங்களில் சரணாகதி அடைந்தார்கள் இல்லையா அப்படி இருக்க சிவபெருமானை காட்டிலும் உங்கள் திருமால் எப்படி பெரிய தெய்வமாவார் இதை கேட்ட ஆழ்வார்க்கடியா நம்பி தன் கைத்தடியை ஆட்டி கொண்டு சரிதான் காணும் வீர சைவ பாததூளி பட்டரே நிறுத்தும் பேச்சை இலங்கை அரசனாகிய தசகண்ட ராவனுக்கு உம்முடைய சிவன் வரங்கள் கொடுத்தாரே அந்த வரங்கள் எல்லாம் எங்கள் திருமாலின் அவதாரமாகிய ராமபிரானின் கோதண்டத்தின் முன்னால் தவிடுபடியாகி போகவில்லையா அப்படி இருக்க எங்கள் திருமாலை காட்டிலும் உங்கள் சிவன் எப்படி பெரிய தெய்வமானார் என்று கேட்டார் இந்த சமயத்தில் காவி வஸ்திரம் அணிந்த அத்வைத சந்யாசி கூறியதாவது நீங்கள் இருவரும் எதற்காக வீணில் வாதம் ஈடுகிறீர்கள் சிவன் பெரிய தெய்வமா விஷ்ணு பெரிய தெய்வமா என்று எத்தனை நேரம் நீங்கள் வாதித்தாலும் விவகாரம் தீராது இந்த கேள்விக்கு பதில் வேதாந்தம் சொல்கிறது நீங்கள் கீழான பக்தி மார்க்கத்தில் இருக்கிற வரையில்தான் சிவன் விஷ்ணு என்று சண்டையிடுவீர்கள் பக்திக்கு மேலே நாணமார்க்கம் இருக்கிறது நாணத்துக்கு மேலே நாசம் என்னும் ஒன்று இருக்கிறது அந்த நிலையை அடைந்துவிட்டால் சிவனும் இல்லை விஷ்ணுவும் இல்லை சர்வம் பிரம்மையும் ஜகத் சரி ஹங்கர பகவத் பாதாச்சாரியார் பிரம்மசூத்திர பாஷ்யத்தில் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால் இச்சாமயம் ஆழ்வார்க்கடியா நம்பி குறுக்கிட்டு சரிதான் காணும் நிறுத்தும் உம்முடைய சங்கராச்சாரியார் அவ்வளவு உபநிஷதங்களுக்கு பகவதை கீதைக்கும் பிரம்மசூஸ்திரத்துக்கும் பாஷியம் எழுதிவிட்டு கடைசியில் என்ன சொன்னார் தெரியுமா பஜகோவிந்தம் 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 மூடமதே என்று மூன்று வாட்டி சொன்னார் உம்மை போன்ற மௌடீர்களை பார்த்துதான் மூடமதே என்று சங்கராச்சாரியார் சொன்னார் என கூறியதும் அந்த கூட்டத்தில் ஆஹா காரமும் பரிகார சிரிப்பும் கரகோஷமும் கலந்து எழுந்தன ஆனால் சன்னியாசி சும்மா இருக்கவில்லை அடே முன்குடுமி நம்பி நான் மூடமதி என்று நீ சொன்னது சரிதான் ஏனென்றால் உன் கையில் வெறுந்தடியை வைத்துக்கொண்டிருக்கும் கொண்டிருக்கும் நீ வெறுந்தடியனாகிறாய் உன்னை போன்ற வெறுந்தடியனோடு பேசி வந்தது என்னுடைய மூடமதியினால்தானே என்றார் ஓய் சுவாமிகளே என் கையில் வைத்திருப்பது வெறுந்தடியல்ல வேண்டிய சமயத்தில் உம்முடைய மொட்டை மண்டையை உடைக்கும் சக்தி உடையது தெரியுமா என்று கூறிக்கொண்டே ஆழ்வார்க்கடியான் கையில் இருந்த குறுந்தடியை ஓங்கினான் அதை பார்த்த அவன் கட்சியார் ஓஹோ என்று ஆர்ப்பாதித்தனர் அப்போது அத்வைத் சுவாமிகள் அப்பனே நிறுத்திக்கொள் தடி உன்னுடைய கையிலேயே இருக்கட்டும் அப்படியே நீ கைத்தடியால் என்னை அடித்தாலும் அதற்காக நான் கோபம் கொள்ள மாட்டேன் உன்னுடன் சண்டைக்கு வரவும் மாட்டேன் அடிப்பது பிரம்மம் அடிபடுவதும் பிரம்மம் என்னை நீ அடித்தால் உன்னையே அடித்துக் கொள்கிறாய் தான் அர்த்தம் என்றார் ஆழ்வார்க்கடியா நம்பி இதோ எல்லோரும் பாருங்கள் பிரம்மதத்தை பிரம்ம பிரம்மம் திருச்சாத்து சாத்த போகிறது என்னை நானே தடி உண்டு தாக்கப் போகிறேன் என்று தடியை சுழற்றி கொண்டு சுவாமிகளை நெருங்கினார் இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த வல்லவரையனுக்கு ஒரு கணம் அந்த முன்குடுமி நம்பியின் கைத்தடையை வழிமறித்து பிடுங்கி கொண்டு அவனை அந்த தடியால் நாலு திருச்சாத்து சாத்தலாமா என்று தோன்றியது ஆனால் திடீரென்று சுவாமியரை காணோம் கூட்டத்தில் புகுந்து அவர் மறைந்து விட்டார் அதை பார்த்து கொண்டிருந்த வைஷ்ணவ கோஷ்டியர் மேலும் ஆர்ப்பரித்தார்கள் ஆழ்வார்க்கடியான் வீர சைவருடைய பக்கம் பக்கமாக திரும்பி ஓய் பாத நீர் என்ன சொல்கிறீர் மேலும் வாதம் செய்ய விரும்புகிறீரா அல்லது சுவாமியரை போல் நீர் எடுக்கிறீரா என்றார் நானா ஒரு நாளும் நான் அந்த வாய் வேதாந்தியை போல் ஓட்டம் எடுக்க மாட்டேன் என்னையும் உம்முடைய கண்ணன் என்று நினைத்தீரோ கோபியர் வீட்டில் வெண்ணெய் திருடி உண்டு மத்தால் அடிபட்டவன் தானே உம்முடைய கண்ணன் என்று பாததூளிபட்டர் சொல்வதற்குள் ஆழ்வார்க்கடியான் குறுக்கிட்டான் ஏய் காணும் உம்முடைய பரமசிவம் பிட்டுக்கு மண் சுமந்து முதுகில் மறந்து மறந்துவிட்டீரா என்று கேட்டுக்கொண்டு கைத்தடியை வீசிக்கொண்டு வீரசைவர் அருகில் நெருங்கினான் ஆழ்வார்க்கடியான் நல்ல குண்டாதி குண்டன் வீரசைவராகிய பாத துளி சற்று மெலிந்த மனிதர் மேற்கூறிய இருவரையும் விவாதத்தில் உற்சாகப்படுத்தி வந்தவர்கள் தாங்களும் கைகலக்க ஆயத்தமாகி ஆரவாரம் செய்தார்கள் இந்த மூட சண்டையை தடுக்க வேண்டும் என்ற எண்ணம் வல்லவரையன் மனதில் உண்டாயிற்று அவன் என்ற இடத்திலிருந்து சற்று முன்னால் வந்து எதற்காக ஐயா நீங்கள் சண்டை போடுகிறீர்கள் வேறு வேலை ஒன்றும் உங்களுக்கு இல்லையா சண்டைக்கு தினவு எடுத்தால் ஈழ நாட்டுக்கு போவதுதானே அங்கு பெரும்போர் நடந்து கொண்டிருக்கிறது என்றான் நம்பி சற்று அவனை திரும்பி பார்த்து இவன் யாரடா நாயம் சொல்ல வந்தவன் என்றான் கூட்டத்திலே இருந்தவர்கள் சிலருக்கு வந்தியத்தேவனுடைய வீர தோற்றமும் அவனுடைய அழகிய முக விலாசமும் பிடித்திருந்தன தம்பி நீ சொல்லு இந்த சண்டைக்காரர்களுக்கு நியாயத்தை எடுத்து சொல்லு உனக்கு பக்கவளமாக நாங்கள் இருக்கிறோம் என்றவர்கள் சொன்னார்கள் எனக்கு தெரிந்த நியாயத்தை சொல்கிறேன் சிவபெருமானும் நாராயணமூர்த்தியும் தங்களுக்குள் சண்டையிட்டு போட்டு சண்டைகிண்டை எதுவும் போட்டுக்கொள்வதாக தெரியவில்லை அவர்கள் சிநேகமாகவும் தான் இருக்கிறார்கள் நீங்கள்தான் இப்படி சண்டை போட்டுக்கொள்கிறீர்கள் என்று வல்லவரையன் கூறியதை கேட்டு அக்கூட்டத்தில் பலரும் நகைத்தார்கள் அப்போது வீரசைவர் பட்ட இந்த பிள்ளை அறிவாளியாகவே தோன்றுகிறான் ஆனால் வேடிக்கை பேச்சினால் மட்டும் விவாதம் விடுமா சிவபெருமான் திருமாலை விட பெரிய தெய்வமா இல்லையா என்ற கேள்விக்கு இவன் விடை சொல்லட்டும் என்றார் சிவனும் பெரிய தெய்வந்தான் திருமாலும் பெரிய தெய்வம் இருவரும் சமமான தெய்வங்கள் யாரை வேண்டுமானாலும் தொழுது கொள்ளுங்கள் சண்டை எதற்கு என்றான் வல்லவரையேன் அது எப்படி சொல்லலாம் சிவனும் விஷ்ணுவும் சமமான தெய்வங்கள் என்று சொல்வதற்கு ஆதாரம் என்ன என்று ஆழ்வார்க்கடியான் அதட்டி கேட்டான் ஆதாரமா இதோ சொல்கிறேன் நேற்று மாலை வைகுண்டத்துக்கு போயிருந்தேன் அதே சமயத்தில் பரமசிவனும் அங்கே வந்திருந்தார் இருவரும் சம ஆசானத்தில் அமர்ந்திருந்தார்கள் அவர்களுடைய உயரம் ஒன்றாகவே இருந்தது ஆயினும் மையத்துக்கிடமின்றி என் கையில் முழு முளம் போட்டு இருவர் உயரத்தையும் அளந்து பார்த்தேன் அடப்பெல்லாய் பரிகாசமா செய்கிறாய் என்று ஆழ்வார்க்கடியான் கர்ச்சனை செய்தான் கூட்டத்தினர் சொல்லு தம்பி சொல்லு என்று ஆர்ப்பரித்தார்கள் அளந்து பார்த்ததில் இருவரும் சமமான உயரமே இருந்தார்கள் அதோடு விடாமல் சிவனையும் திருமாலையும் நேரிலே கேட்டுவிட்டேன் அவர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா அறியும் சிவனும் ஒன்று அறியாதவர் வாயிலே மண்ணு என்று சொன்னார்கள் அவ்விதம் சொல்லி தங்களை பற்றி சண்டை போட்டுக்கவர்களின் வாயில் போடுவதற்கு இந்த பிடிமண்ணையும் கொடுத்தார்கள் என்று கூறி வல்லவராயன் மூடியிருந்த தனது வழக்கையை திறந்து காட்டினான் அதற்குள்ளே ஒரு பிடிமண் இருந்தது அதை வீசி உதறினான் கூட்டத்தில் இருந்தவர்களில் பலர் அப்போது பெரும் உற்சாகம் கொண்டு தலைக்கு தலை தரையிலிருந்து பிடி மண் எடுத்து நம்பியின் தலையிலும் பட்டர் தலையிலும் வீசி எரிய ஆரம்பித்தார்கள் இந்த செயலை சிலர் தடுக்க முயன்றார்கள் அடே தூதர்களா நாஸ்திரர்களா என்று சொல்லிக்கொண்டு கொண்டு ஆழ்வார்கழியான் தன் கைதடியை சுழற்றி கொண்டு கூட்டத்துக்குள் பிரவேசித்தான் ஒரு பெரிய கலவரமும் அடிதடி சண்டையும் அப்போது அங்கே நிகழும் போல் இருந்தன நல்ல வேலையாக அந்த சமயத்தில் சற்று தூரத்தில் ஒரு பெரிய சலசலப்பு ஏற்பட்டது வீராத வீரர் சூராதி சூரர் வீர பிரதாபர் மாரபாண்டியின் படையை வீறு கொண்டு தாக்கி வேரோடு அறுத்த வெற்றிவேல் உடையார் இருபத்தி நாலு போர்களில் சண்டையிட்டு அறுபத்தி நான்கு விழுப்புண்களை பெற்ற திருமேனியர் சோழ நாட்டு தனாதிகாரி தானிய பண்டார நாயகர் இறைவிதிக்கும் தேவர் பெரிய பழுவேட்டையர் விஜயம் செய்கிறார் பராக் பராக் வழிவிடுங்கள் என்று இடிமுழக்க குரலில் கட்டியம் கூறுதல் கேட்டது இவ்வாறு கட்டியம் கூறியவர்கள் முதலில் வந்தார்கள் பிறகு முரசு அடிப்பவர்கள் வந்தார்கள் அவர்களுக்குப் பின்னால் பனைமரக்கொடி தாங்குவோர் வந்தார்கள் பின்னர் கையில் வேல் பிடித்த வீரர்கள் சிலர் கம்பீரமாக நடந்து வந்தார்கள் இவர்களுக்கு பின்னால் வந்த அலங்கரித்த யானையின் மீது ஆஜானுபாகமான கரிய திருமேனியர் ஒருவர் வீற்றிருந்தார் மத்த கஜத்தின் மேல் அந்த வீரர் வீற்றிருக்கும் காட்சி ஒரு மாமலை சிகரத்தின் மீது கரிய கொண்டல் ஒன்று தங்கியது போல் இருந்தது கூட்டத்தில் இருந்தவர்கள் அத்தனை பேரும் சாலையின் இருபுறத்திலும் வந்து நின்றது போல் வல்லவரையனும் வந்து நின்று பார்த்தான் யானை மீது இருந்தவர் தான் பழுவேட்டையர் என்பதை யூகித்து கொண்டான் யானைக்கு பின்னால் பட்டு திரையினால் மூடப்பட்ட சிவிகை ஒன்று வந்தது அதற்குள் இருப்பது யாரோ என்று வல்லவரையன் சிந்திப்பதற்குள்ளே செக்கச் சிவந்த நிறத்துடன் வளையல்களும் அணிந்த ஒரு கரம் சிவிகைக்குள்ளே இருந்து வெளிப்பட்டு பள்ளக்கின் பட்டுத்திரையை சிறிது விளக்கியது மேகத்தினால் மூடப்பட்டிருந்த பூரண சந்திரன் மேகத்திரை விலகியதும் பளீரென்று என்று ஒளி வீசுவது போல் சிவிகைக்குள்ளே காந்தியமான ஒரு பெண்ணின் முகம் தெரிந்தது பெண் குலத்தின் அழகை கண்டுகளிக்கும் கண்கள் வல்லவரையனுக்கு உண்டு என்றாலும் அந்த பெண்ணின் முகம் பிரகாசமான பூர்ண சந்திரனை ஒத்த பொன் முகமாய் இருந்தாலும் எக்காரணத்தினாலோ வல்லவரையனுக்கு அம்முகத்தை பார்த்ததும் உள்ளத்தில் மகிழ்ச்சி தோன்றவில்லை அதே நேரத்தில் அந்த பெண்ணின் கண்கள் வல்லவரையனுக்கு அருகில் உற்று நோக்கின மறுகணம் ஒரு பீதிகரமான பெண் குரலில் கூச்சல் கேட்டது உடனே சிவிகையின் பட்டு திரை முன்போல் மூடிக்கொண்டது வல்லவரையன் தன் அக்கம் பக்கத்தில் நோக்கினான் தனக்கு அருகில் எதையோ யாரையோ பார்த்துவிட்டுதான் அந்த மாது இப்படி வந்து கூச்சலிட்டு சிவிகை திரையை மூடிக்கொண்டாள் என்று அவன் உள்ளுணர்ச்சி சொல்லியது எனவே சுற்றுமுற்றும் பார்த்தான் ஆழ்வார்க்கடியான் தனக்கு சற்று பின்னால் ஒரு புள்ளிய மரத்தில் சாய்ந்து கொண்டு நிற்பதை கண்டான் அந்த வீர வைஷ்ணவ நம்பியினுடைய முகம் சொல்ல முடியாத விகாரத்தை அடைந்து கோர வடிவமாக மாறியிருப்பதையும் பார்த்தான் வல்லவரனுடைய வல்லவரனோட உள்ளத்தில் காரணம் விளங்காத திகைப்பும் ஒரு வித்தியாசமான ஒரு உணர்ச்சியும் தோன்றியது